நம்ம காட்டில் வந்து எல்லா கன்றும் வச்சுருக்கோம். மாங்கன்று, நெல்லிக்காய் வைக்கலை, எலுமிச்சங்கன்று வைக்கல, மற்ற எல்லா கன்றும் வச்சுருக்கோம். வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். ஆள் இல்லை, அதனால் வந்து ஃபோன் பண்ணியிருக்கோம். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வர்றேன்ட்டு இருக்காங்க. அந்த உடனே வந்து என்ன கன்று உள்ளே இருக்குன்ட்டு பார்க்கலாம். இது மாங்குவோம்.
இந்த எல்லிக்கு அந்த அந்த நாடு எள்ளி வாங்குவோம்.
சரி,
பெரிய எள்ளி நாடு எள்ளி வாங்குவோம்.
மாங்கன்று
மாங்கன்று இந்த மங்கனை பின்னி அந்த இருக்கு வாங்குவோம். அது ஒண்ணு.
எவ்வளோ சொன்னாங்க? அது
தென்னங்கட்டு செவ்வாழி, இது செவ்வாழி நல்லா தண்ணி நிறையா இருக்கு, நல்லா ருசியா.
கொய்யா காயவனு.
ஆ
என்ன கண்டு இருக்கு?
இங்க ஏறே
சப்பத்தா?
சப்பத்தா கண்டு.
என்ன கண்டு?
சேப்பு கொய்யா ஏற, இங்க வாடா, ஏறு வாடா.
சிவப்பு யாருக்கு?
சேப்பு கொய்யா நல்லா ஆறு மாசத்துல காய்க்கிறது. பீட்ரூட் கொய்யா, அது பீட்ரூட் கொய்யா ஆறு மாசத்துல காய்ச்சி காய்ச்சிரும். பீட்ரூட் கொய்யா,
கண்டுலே வந்து காய் இருக்கு.
பீட்ரூட் கொய்யா, இது சேப்பு கொய்யா நல்லா ஆறு மாசத்துல காய்ச்சிரும். நல்லா கொத்து கொத்தா நல்லா பிடிக்கும். இது பீட்ரூட் கொய்யா, பீட்ரூட் கலரு சகப்பு ரோஸ் கலரு இப்போ இதாக இருக்கு. இந்த இங்க இந்த கொய்யா அப்படியே இருக்கு பாரு, ஆறு மாசத்துல அப்படியே வந்துடும். சப்போட்டா காய் இது இந்த மரமும் ஆறு மாசத்துல வர்றதே. ஒட்டுக்கு சப்போட்டா
என்ன பாப்பா அது?
சப்பாத்தா சப்பாத்தா
என்னது? என்ன இங்க இருக்குது?
இந்தா இருக்கு பாரு. இந்தா ஒட்டு கண்டு ஆறு மாசத்துல வர்றது. இந்த செடியிலே இது கண்டுலயே காய் இருக்கு, நல்லா வரும், நல்லா குழாயா பிடிக்கும்.
ஆச்சி ஆட்டாடு என்னது என்னது?
சப்போட்டா மட்டும் போதுமா? வேற வேணாமா? எது?
கொய்யா, சேப்பு கொய்யா, பீட்ரூட் கொய்யா, பீட்ரூட் கொய்யா.
பீட்டு தொய்யா எது? பீட்டு தொய்யா அப்புறம் அடுத்து தொய்யா பாரு.
இங்க வா, இங்க இதை எடு, எடுத்துக்கிறோம் சோற.
பீட்டு தொய்யா பீட்டு தொய்யா.
ஒட்டுக்கன்று என்ன என்ன எவ்வளோங்கய்யா?
ரெண்டா இந்த அது எடு, இந்த அதுல காய் இருக்கு பாரு.
சரிங்கய்யா.
பீட்டை தொய்யா வேணும்.
மரம் வந்து
பீட்டுட்டு கொய்யா பீ
பீட்டை தொய்யா.
சரிங்க.
அவர் ரெண்டு பேர் போய்
ம்.
இந்த இது எடுங்க.
இமாம் பாஸ்ன்றது அது என்ன?
அது இதே சைஸ் தான், காய் இதே சைஸ்ல தான் இருக்கும்.
ஆ
ஆனா டேஸ்ட் வேறையா இருக்கும்.
சரிங்க. இது இது பேர் தான் பங்கனப்பள்ளிங்களா?
இதுதான் பங்கனப்பள்ளி.
இந்த இந்த கண்டு நெல்லிக்காய் கண்டு எடுவோம் நாடு.
இங்கே இருக்கு.
இந்த இங்கே வா.
இது என்ன கண்டு?
இது
இந்த இங்கே நிற்கிறது
இது பூ பூச்செடி, பூ வீட்டுக்கு அழகுக்கு வைக்கிறது. சப்போட்டா கண்டு தான் நல்லா
சப்போட்டா தான் நல்லா வந்து காயோட இருக்கு.
காயோட நல்லா இருந்தா ஒட்டு கண்டு. ஆனா ஆறு மாசத்துல காய் காய்ச்சிரும். இப்படியே வச்சாலும் காய்ச்சிரும். இந்த எண்ணிக்கை இந்த எண்ணிக்கை வாங்கடா. சப்போட்டா எடுக்கவா? வா கை, இந்த இதை எடு கை.
நீ எடு பார்த்துக்கோ.
சப்போட்டா ஆ இந்த சப்போட்டா இந்த இதை அதை விட்டு கைய
பாப்பா என்ன கண்டு வேணும் உனக்கு?
இங்க
ரெண்டு வேணும்.
என்ன கண்டு வேணும்?
ரெண்டு ரெண்டு வேணும்.
ஆ
அது என்ன கண்டு வேணும்?
எதுல தாக்கி போறீங்க?
ரெண்டு.
அங்கே மா வீட்டுல தான், இந்த மாமா வீட்டுலதே.
உங்க நான் தாத்தா பிள்ளைங்களா உங்க வீட்டுக்குறா?
என் வீட்டுல.
உங்க வீட்டுக்கு போறீங்களா? சரி, அவங்க சொல்லுங்க, தூக்கி
அவங்க வீட்டுல எங்கனா வைப்பாங்க?
வெத்துல வெத்துல வச்சுக்கிறீங்களா? வெத்துல வச்சுக்கிட்டு உனக்கு
ஏன் அங்கிட்டு போய் உன்னை தூக்கி கூடுறையா? நம்ம வச்சிருக்க சப்போட்டா வரல என்ன எது இதுதான் இந்த இப்படி ஊசியா வேணாம்.
தாத்தா.
இது உருண்டையா இருக்கு.
இதா இதா
கீழே இறக்கு, கீழே இறக்கி விடு.
இந்த இது இந்த இந்த
ஆஹா, அடு.
இதா
ஆ தூக்கி தலிக்கா ஏறு இருமா. கந்தா இருக்கிற உருண்டையா?
இந்த இது இந்த இது உருண்டைதான் எத்துக்கு
உருண்டையா தூக்குடா, உருண்டையா தூக்குடா வாடா.
தாத்தாக்கு.
ஆ இது இந்த சப்போட்டா. ஆ தூக்கு. ஆ இது இந்த இருக்கிற உருண்டையா?
இது என்னது?
இந்த காய் இப்படி இருக்கு, இந்த உருண்டை இல்லையா?
இது உருண்டையா இருக்கா?
போலாமா?
ஆ தூக்குடா. அங்கிட்டு உருண்டையா இருந்தா பாருங்கடா. கொடு, இங்க கொடு, இங்க கொடு.
சரி சரி சரி.
இந்தா புடிமா, புடிமா. இந்தா உருண்டை பார்த்து கூட உருண்டையா
ஒன்று உனக்கு வச்சுக்கோ.
ம்.
உனக்கு ரெண்டு ரெண்டு கடை போதும். ஓகே, வீட்டில் போதும். சரி, அவ்வளோ அவ்வளோ போதும்.
வேணாம் மண்ணி. இவளுக்கு ஒன்று, பாப்பாக்கு ஒன்று.
உனக்கு இந்த ஒன்று.
இது செப்பட்டா கண்டா ஒட்டுக்கண்டு. இது கொய்யா, சேப்பு கொய்யா. ஆறு மாசத்துல வந்துடும் கொய்யா. சப்போட்டா காய் ஆறு மாசத்துல வந்துடும். காயோட இருக்கு இப்ப இந்த காய்.
இது பீட்ரூட் கொய்யா, நல்லா பீட்ரூட் கலர் நல்லா இருக்கு. ஆறு மாசத்துல வந்துடும். பொட்டு கொய்யா பீட்ரூட் கலர் இருக்கு. ஒரு செடியே கலரா இருக்கு பீட்ரூட் கலரு. காய் அதே மாதிரி பீட்ரூட் கலரா தவிர நல்லா சாப்பிட்டு பாருங்க, நல்லா ருசியா இருக்கு. நாங்க வச்சிருக்கோம், வந்து காய்ச்சிருச்சு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா ருசியா இருக்கு. நீங்களும் வாங்கி வைங்க, நல்லா ருசியா இருக்கு. நல்லா காய் காய்க்கும். ஒட்டு கண்டுதான், ஆறு மாசத்துல வந்துடும் காய்.
தூள் போறேன்.
நீங்களும் வாங்கி வைங்க, ஆறு மாசத்துல வந்துடும். வீட்டுக்கு நல்லது வச்சா. ஆ ஆ சரி, கொஞ்சம் உள்ள நட்டு வைக்கணும். இந்த இதை பாரு, இந்த இது எந்த நெல்லிக்காய் அவனே?
என்ன அது? என்னப்பா
அது தூக்கு, அது தூக்கு, கட்டாயம் இருக்கு, அது தூக்கு.
அது இதையும் தூக்கிட்டு.
கீழே ஒல்லியா இருக்கு, மேலே கட்டியா இருக்கு.
அதை தூக்கி இந்த எடுத்து பாரு, படம் சொல்லுங்க.
சொல்லுமா, நீ சொல்லுமா.
நீ ஆ தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க.
சும்மாடா தூக்குறா, தூக்கு தூக்குறா. தூக்கி.
உள்ள போ, உள்ள.
பாப்பா.
அதாவது ரெட்டையா இருக்குது. இப்படி வேர் போட்டிருக்கு, ஒண்ணும் செய்யாதா? வேறா இருக்கு, ஒண்ணும் செய்யாது. எங்கிட்ட வந்து நல்லா கவட்டை பார்த்து எடு.
பாரு.
ஆ அத.